அனைவருக்கும் வணக்கம். Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் பூசணிக்காய் வேர்க்கடலை மசாலா எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு கடாயை வச்சு தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் விட்டுக்கலாம். ஒரு 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை வந்து நல்லா பொரிஞ்ச பிறகு மிதமான தீயில வச்சு நல்லா வறுபட்ட பிறகு ஒரு 1/4 மூடி தேங்காய் துருவின தேங்காவையும் இந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வந்து அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா இதில் வந்து வறுத்துக்கணும். வறுத்து ஆற வச்சு அதை தனியாக அரைச்சி வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு கறிவேப்பிலை, ஒரு 3 பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயத்தையும் போட்டுட்டு நல்லா அந்த ஒரு மாதிரி இந்த கண்ணாடி பதத்துக்கு அடுத்த பதம், இந்த ப்ரௌன் கலராக ஆகும் இல்லைங்களா, அந்த மாதிரி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ பூசணிக்காவுடைய தோலை எடுத்துகிட்டு அந்த உள்ளே இருக்கிற விதைப்பகுதியும் ஃபுல்லாக எடுத்துகிட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காய்க்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு நல்லா மூடி வச்சு அப்படியே சிம்மிலேயே நல்லா வேகட்டும். உப்பு போடுறப்ப காயில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே வரும். எப்போவுமே நம்ம காய் வதக்கிறப்ப கொஞ்சம் நேரம் அது அப்படியே அந்த தண்ணியிலே வேக வச்சு நம்ம செஞ்சால் தான் அதனுடைய டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். குழிக்கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு தண்ணி விட்டுட்டு நல்லா மிதமான தீயில் அப்படியே வேகட்டும். இப்போ பூசணிக்காய் வந்து வெந்துருச்சு. அந்த நம்ம கையில் எடுத்து அழுத்தி பார்த்தா நல்லா மசிஞ்சு வரணும். அந்த ஸ்டேஜுக்கு நல்லா வேக வச்சுட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், குழம்பு மிளகாத்தூள் வந்து நான் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், வரமிளகாய் சேர்த்துருக்கோம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் கூட்டியே குறைச்சி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே இந்த மசாலாவை கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா வெந்த பிறகு அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை வந்து இதிலேயே சேர்த்துக்கலாம். இப்போ அந்த ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இந்த தேங்காய் பேஸ்ட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். நிறைய தண்ணி விடக்கூடாது. அப்படியே நம்ம கூட்டு மாதிரி தான் இருக்கணும். அதனால் வந்து இந்த தேங்காய் பேஸ்ட்டில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கணும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்றா கலந்து விட்டுட்டு அப்படியே சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் எல்லாம் நல்லா வேக வச்சு எடுத்தால் பூசணிக்காய் வேர்க்கடலை மசாலா ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.